சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியிருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோல்விக்கு முக்கிய காரணம் சேகர் பாபுதான் என்கின்ற தகவல் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருப்பவர் சேகர் பாபு. அவர் கோவில்களில் நன்கொடையாக பெறக்கூடிய பணம் மற்றும் நகைகளை கோவிலின் நிதிக்காக செலவிடாமல் தனது சொந்த விஷயத்திற்காக பினாமியின் பேரில் சொத்து சேர்த்து வைப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தற்போது நடைபெற்ற பீகார் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி மாபெரும் தோல்வியை சந்தித்தது. மேலும் ஸ்டாலின் அவர்கள் உள்ளூர் விட்டுவிட்டு வெளியூருக்கு சென்று காங்கிரசுக்கு ஆதரவாக இந்தியா கூட்டணியில் உள்ள ஸ்டாலின், அதாவது டிஎம்கே கட்சி, அங்கு சென்று அவர் பிரச்சாரம் செய்தார், வாக்குகளையும் சேகரித்தார். ஆனாலும் காங்கிரஸ் கூட்டணியான இந்தியா கூட்டணிக்கு வெறும் ஆறு இடங்கள் மட்டும்தான் வெற்றி. இது மாபெரும் தோல்வியாக பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்திலேயே திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு செல்வாக்கு குறைந்து கொண்டுதான் வருகிறது. அவர் இரண்டாவது முறையே ஆட்சி அமைப்பாரா என்கின்ற கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. இந்த நிலையில் பீகாருக்கு சென்று காங்கிரசுக்கு ஆதரவாக, ராகுலுக்கு ஆதரவாக பிரச்சாரங்கள் மேற்கொண்டார். கடைசியில் தோல்வியில் தான் முடிந்தது. அதே போலதான் தமிழகத்தில் கோவில் நகைகளையை சேகரித்து பணங்களை பெற்று நன்கொடையாக பெற்று அதை தன் சொந்த பெயரில் சேர்த்து கொள்கின்ற யாராக இருந்தாலும் வெற்றி அடைய முடியாது. கோவில் சொத்தைகளை அபகரித்தவன் கண்டிப்பாக தோற்றே ஆக வேண்டும் என்பதுதான் பழமொழி ஏற்பது போல திமுக இந்த முறை வெற்றியடைவது கடினம்தான். மேலும் சேகர் பாபு கோவிலில் உள்ள நிலங்களையும் வளங்களையும் தனது சொத்தாக சேகரிப்பதால் தான் திமுக தோல்வி அடையும் என்கின்ற தகவலும் நம்மால் பார்க்க முடிகின்றது. அதாவது திருச்செந்தூர் கோவிலில் வரக்கூடிய நன்கொடைகள் மற்றும் நிலங்கள் அனைத்தையும் தவறாக பயன்படுத்துகிறார் என்பதை அவர் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு தான் வருகின்றன. கோவிலுக்கு நிர்வாகத்தின் சார்பாக எந்த விஷயங்களையும் எந்த நன்கொடைகளையும் அவர் செய்வதில்லை, கோவிலுக்கு பயன்படுத்துவதில்லை. அனைத்தையும் பினாமியின் பேரில் தனது சொத்துக்களாக சேகரித்து வைத்துள்ளார். இதை ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆறு மாதத்திற்குள் தொடர்ந்து ஊழல் செய்த திமுகவாகவே இருந்தாலும் ஊழல் செய்த அமைச்சர்களை பட்டியலிட்டு அவர்களை நீக்கினால்தான் கண்டிப்பாக திமுக வெற்றி அடையும்.